தேவனுடைய ஆலயத்தில், தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய பிள்ளைகள் இன்னும் பரிசுத்தமாக ஏன் உங்களை படிப்பிக்கிறார்கள்? வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் என்ன செய்யணும்? பரிசுத்தமாக ஏன் சொல்லுகிறது? ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் தர விரும்புகிற ஆசீர்வாதமான வாழ்க்கையை அந்த பாவம் என்ன செய்துவிடும்? தடை செய்துவிடும். அருமையான பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் ஆலயத்தில் இருக்கலாம், ஆனால் ரகசியமாய் குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கலாம். ஒருவேளை வேசித்தனமான வாழ்க்கை, விபச்சாரமான வாழ்க்கை, கெட்ட வார்த்தைகளை பேசுகிற அனுபவங்கள், அநியாயத்திற்கு துணை போகிற ஒரு ஜீவிதம், தேவன் விரும்பாத காரியங்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பரிசுத்த வாழ்க்கையை பரிசுத்த வேதாகமம் உங்களிலே திணிப்பதற்கான காரணம் பாவம் எப்பொழுதும் உங்களுக்கு எதிர்காலத்திற்கு தடை என்பதை மறந்துவிடக்கூடாது. உங்களுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதங்களுக்கு தடை என்பதை மறந்துவிடக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கை பிரகாசத்திற்கு அது தடை என்பதை மறந்துவிடக்கூடாது. நிறைய பேர் தோத்தர் யாருக்கும் தெரியாமல் செய்வதற்கு படா பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் யாருக்கும் தெரியாமல் இருப்பதற்கு தங்களை மறைவிடத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று சொல்லுகிறேன், பாவம் செய்கிறது, பாவத்திலிருந்து மனிதன் விடுதலை பெறுவது இது மற்றவர்களுக்காக அல்ல, அவனுடைய தனிப்பட்ட வாழ்வுக்காக என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. என் அன்பு சகோதரனே, இன்றைக்கு அருமையான மாலை பகல் வேளை உங்களுக்கு சொல்லுகிறேன். சிலருடைய வாழ்க்கையில ஆண்டவரே இந்த பாவத்தை விட்டு நான் வெளியே வருகிறேன் என்று நீ என்றைக்கோ தீர்மானம் எடுத்திருப்பாயானால் இன்றைக்கு நீ அலைந்து திரிய வேண்டிய ஒரு நிலையில் நீ அலைந்து திரிய வேண்டியது வராது. ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையிலே தடைபட்டு கிடக்கிற அநேக நன்மைகளுக்கு காரணம், அநேக தடைகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? மறைவான பாவங்கள், மறைவான அக்கிரமங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத சொல், செயல், சிந்தை, பாவனைகள் என்பதை மறந்துவிடக்கூடாது.